முல்லைத்தீவு மாவட்டத்திலே இன்றைய தினம் உள்ளூராட்சி சபைகளுக்கான நியமன பத்திரங்களை பெறுகின்ற கடைசி கடைசி தினம். அந்த வகையிலே முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்கின்ற கரைத்துறை பற்று, புதுக்குடியிருப்பு, மாந்தை கிழக்கு மற்றும் துணுக்காய் பிரதேச சபைகளுக்காக மொத்தமாக முப்பத்தைந்து அரசியல் கட்சிகளிடமிருந்தும் ஒன்பது சுயேட்சை குழுக்களிடமிருந்தும் கட்டுப்பணங்கள் கிடைத்திருந்தன. அதேபோல் இன்றைய தினம் இருபத்தொன்பது கட்சிகளிடமிருந்தும் ஒன்பது சுயேட்சை குழுக்களிடமிருந்தும் நியமன பத்திரங்கள் தாக்கல் செய்யப்பட்டது. அந்த வகையிலே முப்பத்தி எட்டு நியமன பத்திரங்கள் இன்று தாக்கல் செய்யப்பட்டது. இந்த முப்பத்தெட்டு நியமன பத்திரங்களிலே கட்சிகள் சார்ந்து முப்பத்தி நான்கு கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழு சார்ந்து முப்பத்தி நாலு நியமன பத்திரங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதேபோல் அதேபோல நான்கு நியமன பத்திரங்கள் நிராகரிக்கப்பட்டிருந்தது. அந்த வகையிலே மாந்தை கிழக்கிலே மொத்தமாக பத்து கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழு சார்ந்து பத்து நியமன பத்திர கட்டுப்பணங்கள் கிடைக்கப்பெற்றிருந்தன. அதிலே எட்டு கட்சிகளும் இரண்டு சுயேட்சை குழுக்களும், அவற்றிலே ஆறு கட்சிகள் மற்றும் ரெண்டு சுயேட்சை குழுக்களிடமிருந்து நியமன பத்திரங்கள் இன்று கிடைக்கப்பெற்றிருந்தது. அவை முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. எட்டு நியமன பத்திரங்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருந்தது. அதேபோல் துணுக்காய் பிரதேச சபையை பொறுத்தவரையிலே பத்து கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் சார்ந்து பத்து பேரிடமிருந்து கட்டுப்பணங்கள் கிடைக்கப்பெற்றிருந்தது. அதிலே எட்டு கட்சிகள் மற்றும் ரெண்டு சுயேட்சை குழுக்கள் அடங்குகின்றன. அதை அந்த வகையில் இன்றைய தினம் ஆறு கட்சிகள் மற்றும் ரெண்டு சுயேட்சை குழுக்களிடமிருந்து நியமன பத்திரங்கள் கிடைக்கப்பெற்றிருந்தது. அந்த வகையிலே துணுக்காய் பிரதேச சபைக்காகவும் அந்த ஆறு கட்சிகள் மற்றும் ரெண்டு சுயேட்சை குழுக்களிடமுடைய நியமன பத்திரங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதேபோல் அதேவேளை புதுக்குடியிருப்பு பிரதேச சபையை பொறுத்தவரையில் பதினோரு நியமன ப பது பதினோரு விடயங்கள், அதாவது பதினோரு சபைகள் மற்றும் பதினோரு கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களிடமிருந்து நியமன பத்திரங்கள் கட்டுப்பணங்கள் கிடைக்கப்பெற்றிருந்தன. எட்டு கட்சிகள் மற்றும் ரெண்டு மூன்று சுயேட்சை குழுக்களிடமிருந்து நியமன கட்டுப்பணங்கள் கிடைக்கப்பெற்றிருந்தது. அதிலே ஏழு கட்சிகளிடமிருந்தும் மூன்று சுயேட்சை குழுக்களிடமிருந்தும் இன்றைய தினம் நியமன பத்திரங்கள் கிடைக்கப்பெற்றது. அதிலே ஏழு கட்சிகளினதும் ஒரு சுயேட்சை குழு குழுவினதும் நியமன பத்திரங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அந்த வகையிலே ரெண்டு சுயேட்சை குழுக்களினுடைய நியமன பத்திரங்கள் நிராகரிக்கப்பட்டிருந்தது. அதேபோல் மெரிடைன் பேட்டை பொறுத்தவரையிலே மொத்தமாக பதிமூன்று பதினோரு கட்சி மற்றும் ரெண்டு சுயேட்சை குழுக்களிடம் உடைய கட்டுப்பணங்கள் கிடைக்கப்பெற்றிருந்தன. அவற்றிலே இன்றைய தினம் பத்து கட்சிகளுடையதும் ரெண்டு சுயேட்சை குழுக்களுடன் நியமன பத்திரங்கள் கிடைக்கப்பெற்றிருந்தன. அதிலே எட்டு கட்சிகள் சார்ந்தும் ரெண்டு சுயேட்சை குழுக்கள் சார்ந்தும் நியமன பத்திரங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருந்த அதே வேளையிலே ரெண்டு கட்சிகள் சார்ந்த நியமன பத்திரங்கள் நிராகரிக்கப்பட்டிருந்தன. அந்த வகையிலே மொத்தமாக நாற்பத்தி நாலு கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் சார்ந்து நாற்பத்தி நாலு நியம கட்டுப்பணங்கள் கிடைக்கப்பெற்றிருந்தது. அவற்றிலே முப்பத்தெட்டு நியமன பத்திரங்கள் இன்றைய தாக்கல் செய்யப்பட்டது. அவற்றிலே முப்பத்தி நான்கு இன்று ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே இந்த முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய கருத்துரைப்பற்று புதுக்குடியிருப்பு மற்றும் துணுக்காய் மாந்தை கிழக்கு பிரதேச சபைக்குரிய தேர்தல் எதிர்வரும் மே மாதம் ஆறாம் தேதி இடம்பெற இருக்கின்றது. இந்த இன்றைய தினம் இந்த நியமன பத்திரங்களை பெறுகின்ற இந்த நிகழ்வு மிகவும் சுமூகமாகவும் இயல்பாகவும் இடம்பெற்றது. இடையில நல்லா திறக்கிட்டு.